வீரப்ப நாயக்கர் காலத்துல வந்து அந்த பாண்டியனுடைய குலக்கொடிகள்ல ஊரு ஊரு ஊருவா இருக்காங்க.
ம் ம் ம்
அங்கே கிடப்பான் அந்த பலி வம்சாவளி. அவன் தேடி தேடி கருவறுத்தான்னு நான் படிச்சிருக்கேன்.
ம் மறவர்கள்.
ஆமா, அதான் அவன் அங்கங்க போறிய பூலித்தேவர் இருக்காருல்ல, பூலித்தேவர் அவரை அழிச்சவரை வந்து
ம் ஆமா ஆமா. ம்
அந்த கான்சாக்கு கூட அங்க உள்ள மறவர் ஜமீன், மத்த மறவர் ஜமீன் இருக்குல்ல, அவங்கெல்லாம் அந்த படையை சேர்ந்து சேர்ந்து அழிச்சுட்டாங்க.
ம் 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 ம்
ஆமா, பூலித்தேவர் அழிச்சு அவங்க. அப்ப இவங்க இல்லாம இந்த கம்யூனிட்டி இல்லாம பாளையப்பட்டு இல்லாம தமிழ்நாடு இவன் அழிய வந்திருக்காரு. அவன் ஒழுங்கா இருந்தா அது அழிய வந்திருக்காரு.
அழிவு வந்திருக்காது. அப்ப இன்றைய திராவிட ஆட்சிக்கு முழுமையாக வித்திட்டது வந்து இன்றைய பாளையப்பட்டு வாங்கிய இந்த மறவர்கள் தான்.
இது என்ன எனக்கு அதாவது சைப்புண்ணுக்கு எண்ணெய் பார்க்கும் மாதிரி நீங்க பாருங்களேன், நாயக்கர் காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அது திராவிட கட்சியில மந்திரியா இருக்க யாரு, அமைச்சரா இருக்காரு, எம்எல்ஏ இருக்குது, எம்எல்ஏ இருக்குது, பிரசிடண்டா இருக்குது, அவங்க தான் இருக்காங்க.
ம் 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 ம்.
அது எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போடுறாங்க. இது பச்சை தெரியுது தானே.
ஆறலை கள்வர் என்று சொல்லக்கூடிய இந்த மறவர்கள் இவர்கள் வந்து அரசை உருவாக்கி பாண்டியர்களாக வளர்ந்ததாக இல்லை.
ஆமா, இல்ல வரல,
சரி சரி சரி.
மரபு வருது, ஆறலி கல்லு வரல,
நீங்க சொல்ற மறவன் என்பது வந்து அந்த சங்ககால மறவன் வந்து அந்த இலக்கிய
சங்ககால மரபு. நீங்க சொல்ற மாதிரி மரபு பாளையப்பட்டு பாண்டியமார், பாளையப்பட்டு பாண்டியன்.
பாளையப்பட்டு பாண்டிய மாதிரி. அப்ப அந்த சங்ககால மறவன் என்பது வந்து மருத நிலத்தில் அந்த வீரனை சொல்லக்கூடிய சொல்லும் அறத்தை சொல்லக்கூடிய சொல்லாம இருக்கு.
ஆமா, அவங்க
அதான உண்மை. குடும்பம் உருவானது, அரசு உருவானது, சேர சோழ பாண்டியர்கள் வந்து இந்த மருத நில மன்னர்கள் தான். மாற்று கருத்து.
பேசுதான் பேசு.
இதுதான் பேச. பிஎம்டி மீடியா வந்து ஒரு விஷயம் நீங்க வந்து சொல்றீங்க, அந்த சேர சோழ பாண்டியர்களுடைய மரபு, மல்லர் மரபு, அரசு உருவாக்கம், குடும்ப உருவாக்கம் எல்லாமே இந்த இடம் சொல்லும் பொழுது வந்து அவங்க நீங்க பேசுனதை எடுத்துட்டு பாலை நிலத்துலதான் பாண்டியர்கள் உருவானாங்க அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை சொல்லி இன்னைக்கு தமிழ் சமூகத்துக்கு எதிராக உங்களை திருப்பி இருக்காங்களே, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க பாளையத்துல நான் சொன்னா சொல்லவே இல்லையா அப்படி.
அப்படி சொல்லாத நீங்க.
அது உயிர் இருக்கா பார்த்தீங்களா?
அதைத்தான் கேட்கிறேன்.
பாளையத்துல உருவாங்களே இதே சொல்லிக்கலாம்.
அதை அவங்க எப்படி போட்டாங்கிறது அதைத்தான் கேட்கிறேன்.
அவன் அதாவது என்ன பண்றான், நிறைய பேசணும். இந்தியா முழுவதும் மல்லர்கள் அரசர்களாகவும் வீரர்களாகவும் உழவர்களாகவும் என்ன ஒரே போட்டு போட்டு போயிட்டேன்.
ம் ம்
அவ்வளவுதான் முடிஞ்சு.
முடிஞ்சா முடிஞ்சா? அதாவது பாளையப்பட்டு காலத்துல இருந்த மறவர்கள் வேற, சங்க காலத்தில் சொல்லப்பட்ட மறவர்கள் என்பது வேற. இந்த வார்த்தையை சொல்ல முடியும். மீடியா வந்து இந்த மக்களுக்கு எதிராகவும் பாளைய நிலத்துல அரசு உருவானது மாதிரியாமும் பாளைய நிலத்துல உள்ள அந்த அரசன் பாண்டியனாகவும் இவர் ஐயா சொன்னது மாதிரி திருப்பி விட்டாங்க. என்ன அதான உண்மை?
நான் ஒற்றுமைக்காக வேண்டி சொன்னது.
அதை புரிஞ்சுக்கிட்டீங்களா?
அவங்க செல்ஃபிஸா சில மாத்திட்டாங்க.
உறவுகளுக்கு வணக்கம். லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனத்தினுடைய அடையாளமாக தமிழர் வரலாறு என்பது அது மள்ளர் வரலாறு, மள்ளர் வரலாறு என்பது மருதநில மக்களுடைய வரலாறு என்ற ஆய்வுக்கிணங்க கடந்து வந்த பாதைகளில் வடுக படையெடுப்பும் போது இந்த வீழ்த்தப்பட்ட பாண்டியர் குடிகளுக்காக எழுந்து போராடிய 1957 ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரன் அவருடைய களப்பலிக்கு பிறகு இந்த மண்ணில் அதே தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய அந்த மள்ளர் குடியை இந்த மக்களிடமிருந்து விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காகவும் மீண்டும் பாண்டியர் குடியை கட்டி எழுப்ப வேண்டும் என்ற நோக்கத்திற்காக போராடிய நெல்லை நெப்போலியனாக சொல்லப்பட்ட ஐயா செல்லத்தர பாண்டியன் அவர்களுடைய களப்பலிக்கு பிறகு இந்த மண்ணில் பாண்டியர்களுடைய எழுச்சி என்பது ஐயா செல்லத்தர பாண்டியர்களுடைய வீழ்ச்சி, அவருடைய களப்பலி, அந்த மரபில் உதித்த அவருடைய பிறப்பில், அதாவது பெஞ்சமின் பெற்றெடுத்த பெருமகன் செல்லத்தர பாண்டியன் அவர்களுடைய மூத்த மைந்தனாக சொல்லப்படுகிற ஐயா வன்னிய குடும்பன் அவர்களிடம் இந்த தமிழர் வரலாறு மள்ளர் வரலாறு என்ற நோக்கோடு அவருக்கு நேர்காணலுக்கு வந்திருக்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, அப்ப வந்து இந்த மண்ணில் அதாவது வந்து இந்திய மொழிகளுக்கு தாயாகவும் உலக மொழிகளுக்கு மூலமாகவும் தமிழ் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஆய்வில் எப்படிங்க பாக்குறீங்க?
உலக ஆதி தாய் தமிழே என் உள்ளும் புறமும் பலம் பெருக்கி பாதுகாத்து நில் என்று வேண்டிக் கொண்டு என் பதிலை ஆரம்பிக்கிறேன். த பிளஸ் மள்ளர் தமிழர் எல்லாம் அடங்கி போச்சு.
முடிஞ்சிருச்சு.
ஆமாம், த பிளஸ் மள்ளர் தமிழர். தமிழர்னு சொன்னா இவங்க தான்.
ம் ம்
தேனா தனித்து,
ஆ ஆ ஆ
தனித்த மள்ளர்.
சரிங்க ஐயா. இப்ப வந்து அப்ப உலக மொழிகளுக்கு மூலமாக தமிழர் அந்த இடத்துல வந்து மள்ளர் என்று சொல்லாடல். அப்ப மள்ளர் என்பவர்கள் தான் வந்து இந்த அலைகுடியாக வேட்டை சமூகமாக இந்த வாழ்ந்த இந்த மக்களிடையே இவர்கள் தானே நாகரிகத்தை உருவாக்கி இருக்க முடியும், இந்த மள்ளர்கள் தானே உருவாக்கி இருக்க முடியும்.
இவர்கள் வேட்டை சமூகமா இல்லை.
ஆ சரி.
5 வகை நிலங்களும் மக்கள் வாழ்ந்தனர்.
ம்
அப்ப அவங்களும் பேர் கிடையாது.
ம்
குறிஞ்சி முல்லை மருதம் பாலை இதில் பேரும் கிடையாது.
ம்
அவங்க ஜாதி பேரும் கிடையாது, தொழில் பேரும் கிடையாது. அந்த காலகட்டத்தில் பொதுவாக செழிப்பான இடத்துல தான் வாழ்வாங்க.
ம்
மல்லல் தானே வளனே, மல்லல்னா வளமீன் பேர்.
ம்
மருதம், அதாவது மருதங்க வார்த்தைக்கு மூல சொல்லே மல்லல்.
மல்லர்.
ம இல்ல இல் மல்லல் மள்ளர் மல்லர் மலவர் மூணு ஒரே ரூட்டு தான் பேர்கள்ல.
ஆ சரி.
அப்போ அதில் வேட்டைக்கூடிய எந்த ஒன்றும் வரல அவங்க.
ம்
இந்த எங்க மருத நிலத்திலே மருத நிலத்துக்கு உதவி மாறாங்க அவங்க.
இவங்க மருதநலம், அவருடைய பிறப்பு என்பது மருதநலம் தான்.
மருதம் தான், நம்ம வேட்டைக்கூடியெல்லாம் கிடையாது.
ம்
ஏன்னா மருதத்துக்கு வேட்டையாடலாம் இருக்காங்க.
இருக்கிறாங்க.
அப்ப பிரிக்கலை.
ம் ம்
நிகண்டுகள் எல்லாம் எழுதுக்கு முன்னால ஒரு சமுதாயம் இருப்பாங்க.
ம்
அவன் இந்த இடத்துக்கு பேர் வைக்கணுங்கிறதுக்காண்டி குறிஞ்சி முல்லையும் பாலையும் பாரு நெய்தல்ட்டு வேடர் மறவர் குறவர் மல்லர் அப்படின்னு பேர் வைக்கிறான்.
ம் ம்
ஐடென்டிஃபிகேஷன் அந்த பேர் அவசியம். ஏன்னா உங்க ஆளில் கூப்பிட எல்லாத்துக்கும் டிஃப்ரெண்ட் பேர் வைக்க முடியாது.
ம் ம்
உங்க தனியாக கூட்டது வர முடியும். எல்லாம் ஒண்ணு ஒரே பேர் வைக்க முடியுமா?
முடியாது.
அப்படி வைக்கும் போது அவங்க வந்து நாகரிகத்தின் காரணமாக இதெல்லாம் தேவைப்படுது, பேரெல்லாம் தேவைப்படுது. அப்போ வைக்கிறாங்க. குறிஞ்சி பூ என்ன, முல்லையுடைய பூ என்ன, அங்க யாரும் இருக்காங்க என்ன, மக்கள் என்ன, இப்படிலாம் வைக்கிறாங்க. இதுதான் கான்செப்ட். அதனால எங்க மனுஷன் உற்பத்தி ஆகணும்னு சொல்லி யாரும் சொல்ல முடியாது.
அப்பங்கய்யா, உங்களுடைய பார்வை, உங்களுடைய ஆய்வின் அடிப்படையில் இந்த தமிழ் மொழி பிறந்தது, ஊர்ந்தது, வளர்ந்தது இந்த மருத நிலம்தான் அப்படிங்கிறது நீங்க உங்களுடைய ஆய்வின்படி சரிதாங்களா?
அதாவது குறிஞ்சி நிலத்துல நிம்மதியா வாழ முடியாது. மிருகங்கள் ஒரு இடத்துல இருக்க முடியாது. முல்லையிலும் அப்படித்தான் ஓடிட்டான் அலையணும். பாலையிலும் நமக்கு கிடையாது.
கிடையாது, அந்த நிலம் கிடையாது.
நெய்தலும் கடலுக்கு போனால் தான் வாழ்வு.
ஆமா.
அப்ப இங்கதான் அவன் இங்க உள்ள மரபில மக்கள் தான் நிலையா பயிரிட்டு அதுக்கு நெல் விவசாயம் பண்றான். பயிரிட்டு அப்ப எல்லா மக்களும் கொடுக்குறான். அப்ப அது பெர்மனன்ட்லி அங்க வாழக்கூடிய எல்லா வசதியும் இருக்கு. அப்ப அவன் கோட்டை கட்டுறான். இதே மாதிரி இன்னொரு கோட்டை புடுங்க வருவான், அது கோட்டை கட்டுதான். அப்ப அதுல வந்து ஒரு பாதுகாப்பு, உழவு, இதெல்லாம் அங்கேதான் ஆரம்பிக்கும்.
அப்போ பாதுகாப்பு என்ற ஒரு வார்த்தைகள் வந்து அங்கனுக்குள்ள அரசு உருவாக்கம் உருவாக்குறது மருத நிலம் தானே.
அதாவது உழவுன்னு சொன்னாலும் ஒண்ணுதான், உழவன்னு சொன்னாலும் ஒண்ணுதான், மள்ளர்னு சொன்னாலும் ஒண்ணுதான், மழவர்னு சொன்னாலும் ஒண்ணுதான், களமர்னு சொன்னாலும் ஒண்ணுதான், மறவர்னு சொன்னாலும் ஒண்ணுதான்.
ஒண்ணுதான், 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 சரி சரி சரி.
எப்படின்னா புறப்பு அந்த அன்னைக்கு பிஎம்டி மீடியால பதில் சொன்னேன். மறவரை பற்றி அதிகமா பேசக்கூடியது புறப்பெருமாலை. புறப்பெருமாலை ஒரு போர் உலகத்துல இந்த மாதிரி இலக்கியம் கிடையாது. ஆனா அதுல மள்ள ஒரு இடத்துல வருது, மழவர் வருது, களமர் வருது. அப்ப மள்ளருங்கிறது இப்போ பள்ளரை ஐடென்டிஃபை ஆகிப்போச்சு. மழவருங்கிறது மழவரைய கோத்திரமா சொல்லிருக்காங்க. யாருக்க வன்னியரை அவன் விட்டுட்டாங்க. மள்ளர் பேரை விட்டுட்டு மழவங்க பேரை விட்டுட்டு அங்கேயே போயிட்டாங்க. அது சொல்லும் போது தேவருங்க வார்த்தையும் தேவேந்திரங்க வார்த்தையும் வன்னியருங்க வார்த்தையும் சரியில்லாத பேரு கேட்டீங்களா? அவங்க பேரு மழவர். ஆனா அதுக்கு முன்னால யாரு புறநானூறு 88 89 அதிகமான படையேறுகளை ஒரு பாட்டுல மல்லர் போட்டிருக்கான், இன்னொரு பாட்டுல மலர் போட்டிருக்கான், ரெண்டு ஒண்ணு தானே அப்படின்னு சொன்னேன் அன்னைக்கு. அப்புறம் ரெண்டாவது பாண்டியரை பற்றி அவங்க கேட்டாங்க. அப்போ புறநானூறு பாட்டு 399 பாண்டியனை பற்றி சொல்லுவோம். பாண்டியன் பேர் தாமன் தோன்றி மல்லர் மல்லா மறவ மறவான்னு போட்டிருக்கு. மல்லனுக்கு அரசனான மல்லனே, மறவனுக்கு அரசனான மறவனே. அப்ப ஒரே ஒன்னாதான் இருக்க முடியும். அப்ப மல்லர் குடி வேற மறவ இருக்க முடியாது, வேற வேற வச்சிருக்காங்க. அதை அவங்ககிட்ட சொன்னேன்.
அதுங்கய்யா, நீங்க மூவேந்தரை மூடி மறைக்கும் தேவேந்திர குலம் என்ற நூலுல வந்து உங்க ஆய்வின் அடிப்படையில மல்ல மல்ல மறவ மறவ செல்வத்தில் செல்வங்கிறது. அப்ப தொண்டைமான் இளந்திரையனை வந்து அப்ப நீங்க என்ன சொல்லிருக்கீங்கன்னா மல்ல மல்லனா வீரனில் சிறந்த வீரன், அப்ப மறவ மறவனா கொடிய வீரனில் கொடிய வீரன், செல்வத்தில் செல்வம்னா செல்வத்தில் சிறந்த செல்வன். அந்த இடத்துல வந்து இனமா சொல்லப்படலைங்கிறது உங்க ஆய்வின் மூலம் நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
அதாவது புறநானூறு 399 தொண்டைமான் இளந்திரை மறவன்னா வீரனுக்கு வீரனே, மல்லனுக்கு மல்லன், இதுதான் சரியான பொருத்தம்.
சரி, அது மறவன் என்ற சொல்ல அந்த இடத்துல குலமா சொல்லல, அது ஒரு குடியா சொல்லப்படல.
ஆமா, தொண்டைமான் சோழன் இல்ல, புறநானூறு 77, 78, 79 சந்தேகம் இல்லாம சந்தேகம் இல்லாம சேரைமான் கணைக்கால் இரும்பொறை குழம்பு துஞ்ச கெள்ளி வளவன்.
அது அதைத்தான் கேட்கிறேன். மல்லர்குடி அதுதான்.
அப்போ இது
இளைஞர் சென்னி.
சென்னில்ல சேரமான் கணைக்கால் இரும்பு சேர மன்னனையும் சோழன் குழம்புட்டு துஞ்ச கெள்ளி வளவனையும் சேரன் செம்பியன் செனங்களு திதியன் போர்வல் யானை பொலமூனி எழிலி நாரறியானை எருமையூர் எருங்கோ வேண்மான் 7 பேர் பொருள் என்று இந்த 5 பேர் 5 கூறுற மன்னர்கள். இந்த 7 பேரையும் பச்சை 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 மல்லன் போட்டிருக்கு. வேற மறவன் போடல, மறவன் போடல, எதுவும் போடல.
இன்றைய பள்ளர்னு சொல்லக்கூடிய அந்த மல்லருடைய போட்டிருக்கு. அதுதானே உண்மை.
அதாவது கன்வெர்டர்.
அதுதான். சரி.
அது மல்லரா மல்ல நிலைமை மாறிட்டான்.
இருந்துச்சு. அது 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 சரி சரி.
ஆமா, ஆனா செவ்வியார் மல்லர்கள் தேவியார் பள்ளியார் பள்ளியருக்கு சொல்லுது.
பள்ளி இலக்கியம் சொல்லுது.
ஆமா ஆமா,
இதே தொண்டைமான் இளந்திரையனை.
அந்த மல்லர் தான் பள்ளர்னு கேட்டீங்க, அதுக்காக சொல்ல வரேன்.
சரி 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 சரி.
அப்ப பள்ளர் வார்த்தை உருவாகலையே, தெலுங்கர் வந்த பிறகு வருது.
அவன் பல்ல இப்ப உருவாக்கப்பட்டது, அந்த வார்த்தை உருவாக்கப்பட்டது.
அதாவது மல்லர் அப்போ அவங்களாச்சா புறநானூறு 219 கோப்பரஞ்சோழ மல்லன் போடுறோம், முழு வள்ளுவம் உனக்கு மல்லா.
ம் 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 ம்
அதே மாதிரி புறநானூறு 88ல அதே மாதிரி இப்ப அந்நியர் அதிகமான படையர்களை ஒரு பாட்டுல
ம் ம்
எருவியல் அஞ்சா அருகின் அண்ணன் செறுதல் மல்லர் உளரே.
ஆ ஆ ம்
அதாவது ஏழை கொண்டு 7000 கொண்டு எரிஞ்சோம்னா அந்த 7000 கொண்டு பயப்படாம அந்த வேலாயத்தை சீறி தாக்குமா கொத்துமா யாரு பாம்பு.
ம் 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 ம்
அந்த மாதிரி மல்லர்கள் அதிகமான படைவீரர்கள் இருக்கான்னு சொல்றான்.
ம் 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 ம்
இன்னொன்னு மலையர் பெருமை அப்படின்னு சொல்றான்.
ம் ஒன்று ரெண்டு ஒன்று.
அப்ப ரெண்டு ஒண்ணு தானே.
ம்
இப்ப அவங்க எங்கேயோ போயிட்டாங்க. வன்னியர் வார்த்தையை நான் வந்து பார்க்கும்போது மயிலாப்பூர் தலபுராணம், திருவொற்றியூர் தலபுராணம், அப்புறம் திருவல்லிக்கேணி தலபுராணம், அரிமள தலபுராணம்.
ம் ம் ம்
இப்போ வன்னியர் பேட்டில் ஒரு தலபுராணம் பாடிட்டாங்கன்னா அவங்க மல்லர் தான் போட்டிருக்கு.
மல்லர் ம்
வன்னியரையும் கிடையாது, படையாச்சியும் கிடையாது, கவுண்டரும் கிடையாது.
ம் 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 ம்
அதே மாதிரி தென் மாவட்டங்கள்ல எல்லா கோயில் தலபுராணங்களையும் மல்லர் தான் போட்டிருக்கு, பள்ளரும் கிடையாது.
ம் இப்பங்கய்யா.
அப்படின்னு சொல்லலாம்.
ம்
அப்படி இருக்கும்போது ஆனா ஒரே ஒரு தலபுராணம் மட்டும் உங்களுக்கு வந்து பேரூர் தலபுராணத்துல வந்து மல்லன் பள்ளன் விரை வரும். அது 18ஆம் நூற்றாண்டு எழுதுது. அதாவது இவன் பட்டயத்துல பள்ளம் எழுதுனா, கல்வெட்டுல பட்டயம் எழுதுனா, அதெல்லாம் எழுதுனா. ஆனா அறிஞர்கள் இருக்காங்க இல்லையா, நிகண்டுகள் அறிஞர் குழுக்கள் வந்து எக்காவது பள்ளுங்க வார்த்தையை தேவேந்திர சாதி ஏத்துக்கல. ஆனா 18ஆம் நூற்றாண்டுல எழுதப்பட்ட பேரூர் தலபுராணத்துல 18ஆம் நூற்றாண்டு மல்லர் பள்ளர் சக்கரை. அதே மாதிரி சேந்தன் திவாகண்டு, பிங்கள நிகண்டு, சூடாம நிகண்டு, என்ன ஏதாவது நிகண்டுகள் இருந்தாலும் நாமதீப நிகண்டு 18ஆம் நூற்றாண்டுல இருக்கு. அதெல்லாம் பள்ளர் கொண்டு வராங்க. அப்ப ஏன் லேட்டாக மக்கள் ஒத்துக்கல. கடைசியில நீ சொல்லிட்டு எல்லாம் நீ சேர்த்துக்கலாம், அவ்வளவுதான். அசல் பேர் மல்லர். ஏன்னா இன்னொரு தமிழ்நாடு ஹிஸ்டரி ஏங்க, இந்தியாவில் உள்ள 25 ஸ்டேட்ல 27 மல்லர்னு கமிட்டி பதிஞ்சிருக்கான். இந்தியா பதிவில் 27 மல்லர் இருக்கு. 25ல குடும்பர் குருமீர் பதிஞ்சிருக்கான். குடுமி. அப்ப இல்லையா, இங்கே குடும்பம் இருக்கு. தமிழ்நாடு குடும்பம் இருக்கு, ஒரிசால பீச்சில் இருக்கு, ஒரிசால பீச்சில் இருக்கு, அது சைட்ல இருக்கு. அப்படி அப்போ 25 ஸ்டேட்லயும் மல்லர் இருக்கும்போது இங்கே எதுனா இந்தியாவுடைய மூல ஹிஸ்டரி இங்கே தான் நடக்குது. மல்லர் வரலாறு சரி, குடும்ப வரலாறு சரி, எந்த வரலாறு இங்கே தான் கிடக்கு. எங்க கிடக்கு? சங்கலத்தில் கிடக்கு.
சங்கலத்துல.
இப்ப நான் வந்து நார்த் இந்தியா போறேன், மல்லரை பாக்குறேன், குடும்பத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த டீப் ஹிஸ்டரி இல்லை அவங்களுக்கு. அவங்களுக்கு இல்லை. இல்லாதனால நம்ம சொல்றது அது அவங்களுக்கு புதுசா தெரியுது. கேட்டா சங்க இலக்கியங்கள் எடுத்துக்கிட்டு போடணும். இன்னொன்னு, யூபியில இருந்து குர்மி அயோத்தியான ஒரு கம்யூனிட்டி இருக்கு. அது குடும்ப கம்யூனிட்டி வராங்க. அவங்களுடைய கடவுள் பேரு பாண்டி தேவின்னு போட்டிருக்கான். பாண்டி தேவி யாரு? மீனாட்சி.
மீனாட்சி.
அதே மாதிரி ஆம்பளை சொக்க பாபுங்கிறான்.
சொக்கபாபு, சொக்கர் சொக்கர்.
சொக்கலிங்கம், ஆனா இந்த சொக்க பாபு எங்க இருக்காரு, இந்த பாண்டி எங்க ஆகும் தெரியாது.
தெரியாது
தெரியாது. போயிருக்காங்க.
அப்ப அந்த வரலாறு முழுக்க தெற்குல இருந்து தொடங்கியிருக்கு.
ஆமா.
அதுவும் வந்து இந்த குடும்பர்கள் இந்த மல்லர்கள் இருந்து வரலாறு தொடங்கியிருக்கு.
இல்ல உலகம். ஆமா.
அப்பங்கய்யா இப்ப நீங்க 5 நிலங்களில் ஆட்சி செய்தா சொல்லப்படுறீங்க.
ஆமா.
அதாவது அதுதான் உண்மை. மல்லர் மல்லர் என்ற சொல்லு வந்து எல்லா நிலங்களிலும் ஆளப்பட்டிருக்கு. அதனால வந்து இப்ப இதுல இடத்துல நீங்க சொல்றீங்களா 5 நிலங்களை வேந்தன் ஆட்சி செய்தாங்கிறல, அப்ப வந்து 5 நிலங்களை ஆட்சி செய்த வேந்தன் மருத நிலத்திலிருந்து தானே ஆட்சி செஞ்சிருக்கணும்.
மருதம் ஹெட் குவார்டர்.
அதைத்தானே மருத நிலம் தான்.
ஹெட் குவார்டர் மருத ஆமா.
மருத நிலத்தை. இப்ப பாண்டியம் பாண்டியன் என்ற சொல்லாடல் வந்து உழவுத்துறையில குறிக்கக்கூடிய சொல்லுதானே?
ஆமா.
அதுல சங்க இலக்கியங்கள்ல வந்து காளையை கட்டி ஏர் பூட்டுவதை கழுத்தை சொல்கிறது பாண்டியம் செய்வான் பொருள் எனும் என்று. பாண்டியம் என்றால் உழவு தொழில் சொல்லுது. இந்த உழவுல இருந்துதான் அரசு தொடக்கம்னு நீங்களும் சொல்லியிருக்கிறீங்க. இந்த மருத நிலத்துல இருந்துதான் உருவாயிருக்குன்னு நீங்க சொல்றீங்க. அப்ப பாண்டியம்னா என்ன பொருள் படுங்கிறீங்க?
அதாவது பாண்டியம் பாண்ட பாண்டி மூளை சொல்ல பார்க்கணும். பண்.
சரி.
பண்பட்ட.
பண்பட்ட.
சீர்படுத்துது.
பண்ணுனா இசை ஒண்ணு.
சரி.
பண்பட்ட, பண்டைய, ஓல்டு. இப்ப பாண்டியன் பாண்டியனுக்கு அர்த்தம் எங்க இருந்து வந்து எங்க ஓல்டஸ்ட் கிங் அர்த்தம்.
ஓல்டஸ்ட் பழைய மன்னன், சரி.
ஓல்டு, பாண்டியன் ஓல்டஸ்ட் மேன். இந்தியாவில உலகத்திலே ஃபர்ஸ்ட் கிங்டம் நீங்க எடுத்துக்கலாம்.
பாண்டியர் தான்.
ஆமா, பண்பட்ட பாண்டிய ஓல்டஸ்ட்.
உங்களுடைய ஆய்வின் அடிப்படையில பாலை நில மறவன் என்பது வேறு, மருத நில மறவன் என்பது வேறுங்கிறத நீங்க ஆய்வு பண்ண சரி சார், அதை சரின்னு சொல்றீங்களா?
ஆமா.
அது
மறவன்னா சங்க இலக்கியத்தில் மூல முறை எழுதின அத்தனையும் உங்களுக்கு மள்ளர் மறவர் தான் சொல்றான்.
சரி, மள்ளர் சொல்றேன்
எல்லா இலக்கியத்திலையும் எல்லாம் பார்த்தோம். சங்க இலக்கியத்தை என்ன புறநானூறு அகநானூறு எல்லாம் பார்த்தா மூல முறை எடுத்து பார்த்தா மள்ளர் மறவர். நிகழ்வுகளை பாருங்க, நிறைய நிகழ் மள்ளர் மறவர் கொடுத்தான். ஆனா இந்த மறவர் தான் அந்த மறவர் கேள்வி வரும்போது வேண்டாம் பாளையங்கள் கொடுக்கும்போது வன்னியர் கொடுத்துருக்காங்க பாளையம், மள்ளர் கொடுக்கல, யாதா கொடுக்கல, இந்த ஒரு கம்யூனிட்டி தான் கொடுத்தான். அங்க வன்னியர், இங்க ரெண்டு கம்யூனிட்டி கொடுத்தான். இதே சப்போர்ட் சப்போர்ட் பண்ணும்போது அவன் கண்டிப்பா அவன் சொன்னவனே கேட்டான். அதுக்கு என்ன பண்றான், பாளையங்கள் எதுக்காக கொடுத்தான்? ஆளுக்காக கொடுத்தான், ஆளை கொண்டு கொடுக்கல, அரசனா ஒண்ணு கொடுக்கல. பாளையங்கள் வரி வசூல் பண்ணி தரணும்.
வசூல் பண்றதுக்கு
எனக்கு சண்டை வந்தா நீ போர் படை கொடுக்கணும். எனக்கு ஓலை வரும், இவ்வளவு குதிரை, இவ்வளவு யானை, காணல் படை, 15 நாளைக்குள்ள சாப்பாட்டோடு அனுப்பணும். இதுதான் கண்டிஷன். அப்போ ஆர்காப் நவாப் சண்டை நடக்குது, அது நடக்குது, எவ்வளோ வரும்போது ஒரு வாழை வரும். வாழை யாருக்கு வரும்? நேராக ஜமீன்தாருக்கு வராது, அங்க உள்ள கணக்கு பிள்ளைக்கு வரும். கொள்ளாரு. அது அட்மினிஸ்ட்ரேஷன் போல அவர்கிட்ட இருக்கும். ஏன்னா அந்த பிள்ளைமாரி கம்யூனிட்டி யாரு, இந்த கம்யூனிட்டி ஹெட் அரியணா முதலியார், வடக்க முதலியார் பேர், தெற்க பிள்ளைமார்னு பேர். இந்த அறியாத முதலியாரா தான் தமிழ் இருந்து அழிஞ்சுது. அவன் தான் 72 பாளைய போய் பிரிச்சு கொடுத்தான், இப்படி செய்ய இப்படி செய்யுங்க. அவனுக்கு தமிழ் தெரியும், காஞ்சிபுரத்துக்காரன், அவனுக்கு தெரியாது. அப்ப பிளான் பண்றான். அப்ப என்ன பண்றான், என் கூட சேர்த்துக்கணும், நீங்க என் கூட சேர்ந்துக்கிட்டு நீங்க யாரும் எந்திரிக்கப்படாது, உங்களுக்கு என்னன்னாலும் தரேன், நிலம் தரேன், இடம் தரேன், அது தரேன், பாளையங்கள் தரேன், எல்லாம் தரச்சான உடனே அந்த அதனால் போர்க்குழு இருக்கும் இல்லையா, அது இப்போ அனுமந்தன் என்ன சொல்றாரு, அது நாயக்கர்கள் வரும்போது நிறைய போர் எதிர்ப்பு போர் நடக்குது, எப்படிடா அடக்கலாம்னு பாக்குறான். அப்ப அவங்களுக்கு எதை கொடுப்போம், பிஜேபி காரன் கொடுக்கான், திமுக காரன் கொடுத்து அவங்க கட்சியில் எழுத்து போடுற மாதிரி எழுத்து போடுறாங்க. அப்ப இந்த குரூப் மறவர் குரூப் வந்து அங்க ஜாயிண்ட் ஆகுது.
அப்பங்கய்யா ஒரு விஷயம், அப்ப அந்த சேர சோழ பாண்டியர்களை வந்து வீழ்த்தியது நாயக்கர்கள், அது உங்களுடைய ஆய்வின்படி அது சரிதானே?
அதாவது சோழ பாண்டியர்கள் தான் மெயின்.
சரி, வீழ்த்துறது அவங்க தான்.
ஆமா, சேரர்கள் வந்து நம்பூதிரி
அது இந்த பக்கம் மலை போயிடறாங்க, சேர நாடு போயிடறாங்க. அப்ப அந்த சோழனும் பாண்டியனையும் இந்த நாயக்கர்கள் வீழ்த்தியதற்கு துணை நின்றது பாலை நிலை மறவர்கள் தானே, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
பாலை நிலைன்னு நம்ம சொல்ல முடியாது, மறவர்.
மறவர்கள், இன்றைய மறவர்கள்
பாலை நிலைன்னு சொல்ல முடியாது. அவன் பாலை நிலை இல்லையே தமிழ்நாட்டுல.
சரி, அப்ப அந்த இதுக்கு துணையா இருந்தவர்கள் இன்றைய பாளையப்பட்டு வாங்கிய இந்த மறவர்கள் தானே, இந்த சோழ
கண்டிஷனா தானே. பணம் கொடுத்து போகணும், வரி வரி வசூல் தண்ணி வரணும்.
இந்த சோழர்களும் பாண்டியர்களும் வீழ்த்தினது இந்த மறவர்கள் தான்.
ஆமா, பாருங்க, சோழர்களை வீழ்த்துறது வந்து மராட்டியர் தான் மெயின்.
மராட்டிய வீழ்த்திருக்கான்.
மராட்டிய அடிச்சுட்டான். ஆனா கால்டுவெல் எழுதாத புக்கில் பாண்டியனை வீழ்த்துறது ரெட்டிகளும் நாயுடும்னே பச்சை அழித்தார்.
சரி, அதுக்கு துணை நின்றது.
ஆனா பாளையப்பட்டு கொடுத்தான்ல, சங்கீதம் போல கொடுக்குறான்.
அதைத்தான் கேட்கிறேன்.
அவன் நீ தண்டனை செய்ய முடியல. அப்போ அவங்களுக்கு அவன் முத்து வீரப்ப நாயக்கன் காலத்துல, முத்து வீரப்ப நாயக்கன் காலத்துல வந்து அந்த பாண்டியனுடைய குலக்கொடிகள்ல ஊரு ஊரு ஊருவா இருக்காங்க. அங்க நடப்பான். அந்த பலி வம்சாவளி தேடி தேடி கருவறுத்தான்னு நான் படிச்சிருக்கேன்.
மறவர்கள்.
ஆமா, இது தெலுங்கு நாய்க்குங்க கூட போனவங்க
மறவர்கள்.
அச்சா, அதான் அங்கங்க போறிய புலித்தேவர் இருக்காருல்ல, புலித்தேவர், அவரை அழிச்சதுல வந்து அந்த கான்சாஹிப் கூட அங்க உள்ள மறவர் ஜமீன், மத்த மறவர் ஜமீன் இருக்குல்ல, அவங்களாம் அந்த படையை சேர்ந்து சேர்ந்தா அழிச்சிருக்காங்க.
ஆமா,
ஆமா, புலித்தேவர் அழிச்சு அவங்க. அப்ப இவங்க இல்லாம இந்த கம்யூனிட்டி இல்லாம பாளையப்பட்டு இல்லாம தமிழ்நாடு அழிய வந்திருக்காது.
அழிவு வந்திருக்காது.
ஒழுங்கா இருந்தா அழிய வந்திருக்காது.
அப்ப இன்றைய திராவிட ஆட்சிக்கு முழுமையாக வித்திட்டது வந்து இன்றைய பாளையப்பட்டு வாங்கிய இந்த மறவர்கள் தான்.
இது என்ன எனக்கு அதாவது கைப்புண்ணுக்கு எண்ணெய் பார்க்கும் மாதிரி நீங்க பாருங்களேன், நாயக்கர் காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அது திராவிட கட்சியில மந்திரியா இருக்க யாரு, அமைச்சரா இருக்காரு, எம்எல்ஏ இருக்குது, எம்எல்ஏ இருக்குது, பிரசிடண்டா இருக்குது, அவங்க தான் இருக்காங்க. அது எல்லாருமே ஓட்டு போடுறாங்க. இது பச்சை தெரியுது தானே. நான் கம்யூனிக்கு போயிருந்தேன். அப்போ எதை சொல்றான், அந்த மரபு வந்து நாயக்கன் வந்து எலெக்ஷன் நின்னா வர்றவங்க ஒரு ஓட்டு சிதறாம போடுவாங்களாம். ஆனா பள்ளம்னா ஒரு ஓட்டு விடாது அப்படின்னு சொன்னான். குத்து குத்துன்னு குத்துவாங்க. அப்ப என்னன்னு இங்க இங்க இந்த பக்கம் திருநெல்வேலி பக்கத்துல மரபு கேட்டா எந்த மரம் நான் பாளையப்பட்டு மரம்ங்க. அப்ப பாளையப்பட்டு என்ன தெரியாது. அப்ப என்னன்னா ஒண்ணு போட்டு ஒண்ணு சின்ன மீனை போட்ட பெரிய மீனை எடுக்க மாதிரி இந்த குறிப்பை கையில வச்சுக்கிட்டாங்க.